அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது கோவையில் உள்ள ஒரு முக்கியமான பழமையான குகை கோயில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரியநாயக்கன்பாளையத்திலிருந்து பாலமலை செல்லும் வழியில் ஒரு மூன்று கிலோமீட்டர் சென்றால் திருமலூர் என்று ஒரு ஊர் வரும். அந்த ஊரிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் பயணித்தால் அடர்ந்த வனப்பகுதியில் தான் இந்த கோயில் அமைந்துள்ளது. இது ஒரு சுயம்பு வடிவமான பழமையான பூங்கோல் தாயார் என்று அழைக்கப்படுகின்ற அம்மன் கோயில். இப்போ நம்ம இங்கிருந்து போகக்கூடிய சாலை மண் சாலையாக இருப்பதால் காரில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக இங்கேயே வண்டி நிறுத்திட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து தான் போகணும். டூ வீலரில் வந்தால் கோயிலினுடைய முகப்பு வரைக்கும் நம்ம வண்டியை போய் நிறுத்திக்கலாம்.
நாங்கள் இதே ஊர் தான் சாமி, கோவனூரே தான்.
கோவனூர் தான். எத்தனை வருஷம் முற்பட்ட கோயிலுங்க இது?
இது நான் நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து அங்கே அவங்க கொலை செய்ய கொலைசாமி செய்கிறாங்க.
உங்களுக்கு என்ன வயசாச்சுங்க?
எங்களுக்கு எழுபத்தஞ்சு ஆச்சு.
எழுபத்தஞ்சு ஆச்சு. நீங்கள் இதே ஊர்?
இதே ஊர் தான்.
வருஷம் பூரா தண்ணி வராது?
ஆஹா, மழை மழை பெஞ்சா வரும்.
மழை வந்தா பொங்காளி அம்மன் இல்லை இல்லையா?
ஆ, புங்காலம்மா அவங்க ஃபஸ்ட்டு முறையோட குல தெய்வம்.
சரி சரிங்க. அவங்க எங்கள் ஊரில் இருக்கிறவங்களா?
எல்லா ஊர்லேயும் குடியிருக்காங்க.
சரிங்க.
இப்போ ஒரு ஒரு ஜாதியை பிரித்து வச்சிருக்காங்களெல்லாம் அவங்க ஃபஸ்ட்டு முறை.
வஸ்டமரா?
ஆ, அவங்களோட குலசாமி.
சரிங்க. சரி சரிங்க. சரிங்கம்மா, நன்றிங்க.
ஆ, சரி சார்.
இதன் அமைப்பு பார்த்தீங்கன்னா பொன்னூத்தம்மன் கோயில் போல இருக்கும். கோயிலுக்கு செல்லும் வழியெங்கும் அடர்ந்த வனப்பகுதியாகவும் கோவிலினுடைய முகப்பில் பாறைகளில் கண்களை கவரும் அருவியில் நனைந்து கொண்டு தான் இந்த கோயிலுக்குள்ளே நுழைய முடியும். மழைக்காலங்களில் தான் இந்த அருவியை நம்ம பார்க்க முடியும். கோடை காலங்களில் வந்தோம்னா இந்த கோவிலினுடைய உள்ளிருந்து வரும் சுனை நீர் மட்டும்தான் பார்க்க முடியும். இக்கோயிலினுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா குகையோவியங்கள் இருக்கக்கூடிய கோயில்கள் மொத்தம் இரண்டு தான் இருக்குது COIMBATORE பகுதியை சுற்றி. ஒன்று வந்து பதிமலை, இரண்டாவது தான் இந்த அம்மன் கோவில். நம்ம சேனலில் இதுக்கு முன்னால் ஏற்கனவே பதிமலை கோயில் பற்றிய விரிவான வரலாறை போட்டுள்ளோம். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை பார்க்கவும்.
இப்போ நம்ம கோவிலை வந்தடைந்து விட்டோம். வாகனத்தை நிறுத்திவிட்டு நமது பயணத்தை தொடரலாம். மிகவும் அடர்ந்த வனப்பகுதியாக இருப்பதால் கவனமாகவும் ஒரு குழுவாகவும் இங்கு வர அறிவுறுத்தப்படுகிறது. இது அடர்ந்த வனப்பகுதியாகவும் வனவிலங்குகள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியாகவும் இருப்பதால் கண்டிப்பாக பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளை போடுவதை தவிர்க்கவும். படிகள் சிறிய அளவில் அமைத்திருப்பதால் ஏறுவதற்கு சிரமம் இல்லாமல் நமது பயணம் தொடர்கிறது. மிகவும் அமைதியாகவும் பறவை சத்தம் மற்றும் அருவியினுடைய ஓசையை தவிர வேறு எந்த ஓசையும் நீங்கள் கேட்க முடியாது. அவ்வளோ இயற்கை வனப்புடன் பொருந்திய இந்த இடம் வந்து பார்ப்பதற்கே மிகவும் ரம்மியமாகவும் அழகாகவும் இருக்கிறது.
இப்போ நம்ம குகை கோயிலை வந்து அடைந்து விட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா உள்ளே போகிற நுழையிற இடத்துலையே பார்த்திங்கன்னா மேலேருந்து அருவி கொட்டுகிறது. இதில் நனைந்தபடி தான் நம்ம இதை தாண்டி உள்ளே அந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும். இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறதா இந்த குகை ஓவியங்கள். வெண்மை நிறத்தில் நிறைய குறியீடுகளை வரைந்திருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா பூராமே வந்து விலங்குகளினுடைய குறிகள் மற்றும் அப்புறம் சில பழமையான வாகனங்களை பற்றிய குறியீடுகளை நீங்கள் காணலாம். இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே போகலாம். இந்த குகையின் முகப்பில் ஒரு சிறிய வழி தான் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம உள்ளே போனோம்னா அம்மனை சென்று தரிசிக்கலாம். உள்ளே போனீங்கன்னா பிரமிப்பாகவும் உள்ளேருந்து அருவி சத்தமும் தண்ணீர் உள்ளேருந்து சுனை நீர் வருவதும் கண்கொள்ளா காட்சியாக திகழ்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த கோயிலினுடைய கல்வெட்டு. பாட்டி சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய குலதெய்வமாக திகழ்கிறது. இந்த குலதெய்வத்துக்கு உபயமாக கொடுத்தவர்கள், இதற்கு வழியமைத்தவர்களுடைய பெயர்கள் தான் இங்கே பொறிக்கப்பட்டுள்ளது. இயற்கை விரும்புபவர்களுக்கும் பழமையான கோயில்களை சென்று தரிசிப்பவர்களுக்கும் இந்த இடம் ஒரு வரப்பிரசாதமாக திகழ்கிறது.
கோவை மற்றும் அதன் அருகில் இருப்பவர்கள் ஒரு முறையேனும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த கோயிலுக்கு சென்று இயற்கை அழகையும் அம்மனினுடைய அருளையும் பெற்று வருமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இந்த காணொலியை பற்றிய தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி.